சுந்தர தே த்யான உபே விட்டேவரி, சுந்தர தே த்யான உபே விட்டேவரி, சுந்தர ध्यान उभे विठेवरी, करकटावरी ठेवुनिया, करकटावरी ठेवुनिया, तुळसी हार गळा कासे पीतांबर, तुळसी हार गळा कासे पीतांबर, तुळसी हार गळा कासे पीतांबर, आवडे निरंतर हेची ध्यान, आवडे निरंतर हेची ध्यान, तुळसी हार गळा कासे पीतांबर, तुळसी हार गळा कासे पीतांबर, तुळसी हार गळा कासे पीतांबर.
சர்வகால, சர்வ காலன்றதா இருக்குது, தியானன்றது இருக்குல்ல, ஆவடே நிரந்தர ஏசி தியான, ஆவடே நிரந்தர ஏசி தியான. இந்த இடத்துல நம்ம அண்ணா வந்து ரொம்ப அழகா ஆவடே நிரந்தரத்துக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை பாஷ்யம் சொல்றச்ச ரொம்ப அழகா சொல்லிருக்கா. அதை நம்ம இப்ப கேட்போம். ஜெகத்குரு ஸ்ரீ துகாராம் மகாராஜ் கி ஜெய்.
பெறலாமேன்னு ஆழ்வார்லேருந்து ஆரம்பிச்சு கீர்த்தனத்தை சொல்றா. அவனுடைய நாமத்தை பாடுங்கள் அப்படின்னே சொல்றா. 4000 திவ்ய பிரபந்தத்திலையும் பாடுங்கள் பாடுங்கள்ங்கிற சொல்லு நிறைய இருக்கு. வேதத்திலையும் பாடு அப்படிங்கிற சொல்லு நிறைய இருக்கு. பாடணும் அப்படிங்கிறது நாமகானே சதா ருச்சி. பகவானுடைய நாம கானம் பண்றதுல எப்பொழுதும் நமக்கு ருச்சி இருக்கணும் என்றும் சொல்றது. ருச்சி தானே வந்துடும், நிறுத்த முடியாது. ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. அமைப்பு இந்த கீர்த்தனத்தினுடைய அமைப்பு அழகா அமைஞ்சு நம்ம என்ன ராகம் வேணாலும் போட்டு பாடினா வக்கணையா இருக்கும். ஏன்னா இதி வியாசேன கீர்த்திதங்கிறது மாதிரி இதற்குன்னு ஒரு பகவான் ஒரு அவதாரம் பண்ணார். அந்த பகவான் இதை மட்டும்தான் சொன்னார். ஒரு கோவிந்த சதகம் ராதி சதகம்லாம் எழுதலை, ஒரு அபங்கம் 1000 அபங்கம் எழுதலை, ஒரு காவியம் எழுதலை, ஒரு வியாக்கியானம் எழுதலே, ஒரு பாஷ்யம் எழுதலே, ஒரு 1000 திருவாய்மொழியும் சொல்லல. ஒரே ஒரு அவதாரம். எதற்குனா ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. இதுதான் இதைத்தான் எல்லா ஜனங்களுக்கும் சொல்ல வந்தார். 4 பாதம் உடைய அழகான ஒரு ஸ்லோகம் இது. நாம சங்கீர்த்தனம், ஸ்தோத்திரம், ரட்சமாம் பாகிமாம் கூட இதுல இல்லை. நமோ நமகான்னு சொல்றது கூட வேஸ்ட். இதுல இருக்கிறது எதேன்னால் நாமத்தை நீ சொல்லிட்டியானா ரட்சமாம் பாகிமான்லாம் அவன் பார்த்துக்கிறான். நீ நாமத்தை சொல்லிட்டியானா என்னை சேர்ந்தவன், யதா தத்விஷயாம் அதிகி, என்னை சேர்ந்தவன் இவன் அப்படின்னு பகவான் அபிமானிக்கிறான். அது ஒன்னே போதும் அப்படிங்கிறத காட்டும்படி அமைஞ்சது கீர்த்தனம். இது வந்துட்டே இருக்கலாமே. அதனாலதான் சதாங்கிற பதம். கீர்த்தனிய சதா ஹரிஹி சொல்றார். கீர்த்தனிய சதா ஹரி. நீ ஆத்து காரியங்கள் பண்ணும் போதோ, ஸ்கூலுக்கு போகும்போதோ, கடைக்கு போகும்போதோ, எப்பொழுது பார்த்தாலும் உன் வாயிலே மெல்லிய குரல்ல இது வந்துட்டே இருக்கலாமே, இது வந்துட்டே இருக்கலாமே. அதனாலதான் சதாங்கிற பதம். கீர்த்தனிய சதா ஹரிஹி என்று அழகான நாம்னாம் சகசிரம் திவ்யானாம் அப்படிங்கிறதுக்கு அப்ராகிருதானாம் அப்படின்னு பாஷ்யம் பண்ணியிருக்க. திவ்யானாம் அப்ராகிருதானாம் நாம்னாம் சகசிரம். பிராகிருதமான சொல்லு இல்லப்பா, பிராகிருதமான சப்தம் இல்லை. பிராகிருதமான சப்தத்தையே பகவானை அழைச்சுவிட்டா அப்ராகிருதமா போயிடுங்கிறா. என்ன பெரியாழ்வார் சொன்னார், நம்பி பிம்பி இது மாதிரிலாம் பேர் வைக்காதேன்னு. இது மாதிரி உங்காத்து குழந்தைகளுக்கெல்லாம் அழகா கேசவான்னு பேரு வைங்களேன், நாராயணான்னு பேரு வைங்களேன், மாதவான்னு பேரு வைங்களேன், கோவிந்தான்னு பேரு வைங்களேன். இன்னமும் மலையாளத்துக்கு போயிட்டா நாயர்கள்னு சில பேர் இருக்கா. அவளாம் தங்காத்த குழந்தைகளுக்கெல்லாம் கேசவாதி துவாதச நாமங்களைத்தான் வைப்பா. எல்லா குழந்தைகளுக்கும் துவாதச நாமங்களைத்தான் மாத்தி மாத்தி வை. 12 குழந்தைகள் பிறந்துன்னு வச்சுக்கோ, கவலையே படாது.
இவன் கேசவன், இவன் நாராயணன், இவன் மாதவன், கோவிந்தன், தசாஸ்யாம் புத்ராநாதேகி பதிமேகாதசங்கிருதி அப்படின்னு பேரை வச்சுள்ள. எல்லாத்துக்கும் பகவன் நாமத்தை வைக்கிறதுக்காவது குழந்தைகள் நிறைய வேணும்னு ஆசைப்படுவாளாம். இன்னும் அந்த நாமம் ஒரு குழந்தைக்கு வச்சாகணும். குழந்தை பிறந்தா என்ன நாமம் வைக்கிறதுங்கிறத காட்டிலும் அந்த நாமம் ஒரு குழந்தைக்கு வச்சா தேவையில்லை. அப்படிங்கும்போது ஒரு குழந்தை பிறக்குமா, சரி அந்த குழந்தைக்கு அந்த நாமத்தை வை அப்படின்னு நாம சங்கீர்த்தனத்துல ஆசை என்று சொல்லியிருக்கு இல்லையா. நம்பி பிம்பிங்கிற பெயர்லாம் நாட்டு பெயரா இருந்திருக்கு ஆழ்வார் காலத்துல. அப்புறம் ஆழ்வார் அதை என்ன பண்ணார்னா பெருமாளுக்கு வச்சுட்டா. பெருமாளுக்கு வச்சுட்டா இப்ப நம்பி பிம்பி எல்லாம் அப்ராகிருதமான நாமம். நான் திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்ட பின்கிறார். திருநறையூர் நம்பியை, நம்பி அப்படிங்கிற பெயர் பெருமாளுக்கு வச்ச பிறகு திவ்யமா ஆயிடுறது. அதுபோல எந்த நாமமும் பெருமாளுக்கு வச்சுட்டா அது திவ்யமாக ஆயிடுறது. அழகிய மணவாளன் அப்படின்னா எல்லா மாப்பிள்ளைக்கும் தான் பெயர், அழகா இருக்கட்டும் இல்லாத போகட்டும். ஆனா ரங்கநாதனுக்கு அதை வச்சுடவே அழகிய மணவாளன்னா அது மாதிரி தமிழ் பேர் தானே நினைக்க கூடாது. விட்டல் அப்படின்னா இது என்ன பேர், இது என்ன பாஷை, இது என்ன பாஷை? விட்டல்னு ஒரு பெயர் எங்க பார்த்தாலும் அதுனா கர்ஜனை. இப்போ விட்டல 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 விட்டல. ஏன்னா பெருமாளுக்கு வச்சா ஆயிடுத்துன்னா அது என்ன பாஷையா இருக்கட்டும், அது எதுவா இருக்கட்டும், அவருக்கு சமர்ப்பிச்சது எல்லாமே அப்ராகிருதமா போயிடுங்கிறதுனால திவ்யானம் அவனுடைய. ஆனா கிருஷ்ணனுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணா கூட அவனை தவள ஜென்ம அடைய விடவே மாட்டார். கிருஷ்ண பிரணாமி ந புனர்பவாய, உடனே வைகுண்டத்தை கொடுத்துருவரே. ஏவமாதி வசனைகி ஸ்ரத்தா பக்தியோ அபாவேபி நாம சங்கீர்த்தனம் சமஸ்தம் துரிதம் நாசயதீத்யுக்தம். கிமுத ஸ்ரத்தாதிபூர்வகம் சகஸ்ரநாம சங்கீர்த்தனம் நாசயதி. ஸ்ரத்த இல்லாம நாம கீர்த்தனம் பண்ணினா கூட காப்பாத்தும்னு சொல்லிட்டே, அப்போ ஸ்ரத்தையோட நாம சகஸ்ரநாமம் படிக்கணும்னு சொல்றேனே நாள், அப்போ அர்த்தாபத்தி. கிமுத அப்படின்னா அஸ்ரத்தையா சொன்னவனுக்கு வைகுண்டம் கொடுப்பேங்கும் பொழுது ஸ்ரத்தையோட தினம் விஸ்வம் விஷ்ணுர்வ ஷட்காரா பூத பவ்ய பவத் பிரபு அப்படின்னு தியானத்தோட நாம சங்கீர்த்தனம் பண்றவனுக்கு கொடுக்க மாட்டாரா சகஸ்ரநாமம் படிக்கிறவருக்கு? மேலும் சித்த முன்னாடி நான் சொன்னேனே அதே பாவம் இங்கே இருக்கு. ஸ்ரத்தாபக்தியோ அபாவேபி நாம சங்கீர்த்தனம் இந்த வாக்கியத்துல ஸ்ரத்தாதி பூர்வகம் சகஸ்ரநாம சங்கீர்த்தனம்.
சகஸ்ரநாமங்கிறது ஸ்தோத்திரமா இருக்கிறதுனாலே ஸ்ரத்தா பக்தியோட செய்யணும். நாம சங்கீர்த்தனம் நாம மாத்திரமா இருக்கிறதுனாலே ஸ்ரத்தா பக்தி ரஹிதமாக சொன்னா கூட பலன் தரும். மேலும் ஸ்மரணம் வேண்டாமானால் ஸ்மரணம் அதுலயே இருக்கு அப்படிங்கிறார். ஸ்மரணம் வேண்டாமா, ஸ்மரணபூர்வமா தன் வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்கே அப்படின்னு சொல்லியிருக்காளே. சிந்தனை இல்லாம வெறும் ராமா ராமா ராமான்னு சொன்னா ராமான்னு சொல்றதுக்கு வேற அர்த்தம் உண்டு, ராமன் தான் அர்த்தம் இல்லை. ஆனாலும் தெரிஞ்சு சிந்தனையோட நீ தெரிஞ்சு சொல்லு ராமன்னு ஒரு தாத்தா மெனக்கட்டு சொல்லிட்டு இருக்காரு. ராமான்னா சிந்தனையோட சொல்ல வேண்டாமா? என்ன சிந்தனை வேணும் உனக்கு? எந்த வாக்கும் சிந்தனை இல்லாம வராது. முதல்ல மனசுல நினைச்சுதான் வாக்குல வரும். அப்போ ராம ஸ்மரணம் தான் ராம நாம கீர்த்தனமாக வருங்கிறதுனால ஸ்மரணம்னு ஒண்ணு தனியா தேவையில்லை. அப்படி தேவையானா மூர்த்தி தியானம். மூர்த்தி தியானம் இல்லாத நாம தியானமே நாம பலனை கொடுக்கும். மனசாவா அக்ரே சங்கல்பயதி அதவாச்சா வியவஹரதி யப்தி மனசா தியாயதி தத்வாச்சா வததி இது ஸ்ருதிபியாம் ஸ்மரணம் தியானஞ்ச நாம சங்கீர்த்தனே அந்தர்பூதாம் அப்படின்னு. நாம சங்கீர்த்தனத்துக்கு அந்தர்பூதமா இருக்கு ஸ்மரணம். நீ ஸ்மரணம் இல்லாம ராம ராம ராமன்னு சொன்னாலும் மனசு ஸ்மரிச்சுதான் ராமன்னு உன்னை சொல்ல வைக்கிறது. அதனாலே மனசுல ஸ்மரணம் இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு பிரமாணம் விஷ்ணு புராணத்துல யஸ்மின் ன்யஸ்தமதிர்நஜாதி நரகம் ஸ்வர்கோபி யச்சிந்தனே விக்னோ யத்ர நிவேசிதாத்ம மனசோ பிராம்மோபி லோகோல்பகா முக்திம் சேதசி யஸ்திதோ அமலதியாம் பும்சாம் ததாத்யம் வ்யயः கிம் சித்ரம் யதகம் பிரஜாதி விலயம் தத்ர யத்ர அச்சுதே கீர்த்திதேகே. ஸ்மரணம் தியானம் எல்லாத்துக்கும் கீர்த்தனாந்தர்கதமாக இந்த ஸ்லோகம் காட்டுறது. எஸ்மின் எஸ்தமதிகி அப்படிங்கிறது முதல்ல சொல்லிட்டு, எஸ்தமதிகிங்கிறது ஸ்மரணம் தானே. எவரை தியானம் பண்ணிவிட்டால் அவன் நரகத்துக்கு போக மாட்டானோ, ஸ்வர்க்கம் முதலியதான லோகாந்தரம் கூட விஷ்ணு தியானத்துக்கு விக்னம் என்று நினைப்பனோ. எத்திர நிவேசிதாத்ம மனசா அப்படின்னு தியான லயம் சொல்லப்படுறது. எவரிடத்துல மனசு தியானம் லகிச்சு போயிடுத்தோ அவனுக்கு பிரம்மலோகம் கூட அல்பம் என்று ஆயிடும். முக்திம் சேதசி யஸ்திதோ அமலதியாம் பும்சாம் ததாதி அவ்யயா.
நிர்மலமான சித்தம் அப்படிங்கிறதுனாலே அவனுக்கு ஞானம் உண்டானது சூச்சிப்பிக்கப்படுறது. இப்படி எவனுக்கு தாரணையோ தியானமோ சமாதியோ மூணும் இதனால சொல்லப்படுறது. இந்த மூணுக்கும் ஆதாரம் எதுனால் அச்சுதே கீர்த்திதே, கீர்த்தனமே ஆதாரம். இந்த நீ பண்ற நாம சங்கீர்த்தனம் உனக்கு தாரணையையும் தியானத்தையும் சமாதியையும் கொடுத்துடுங்கிறதுனால இதுக்கு அந்தர்கதமாக இருக்கு என்று சொல்லுகிறார். ஸ்ரீ பராசரேண உபசம்ருதம். விஷ்ணு புராணத்தினுடைய கடைசியில இந்த ஸ்லோகம் இருக்கிறதுனால இப்படி கீர்த்தன மகிமையை சொல்லி ஸ்ரீ பராசரர் உபசமாரம் பண்ணினார் விஷ்ணு புராணத்தை. வியாசாச்சாரியால் மகாபாரதத்தை ஆலோட்ய சர்வசாஸ்திராணி விசாரிய புனஃ புனஹ இதமேகம் சுனிஷ்பண்ணம் தியேயோ நாராயண சதா. சர்வசாஸ்திரங்களுடைய முடிவு தியேயோ நாராயண சதா அப்படின்னு, நாராயண தியானமே சர்வசாஸ்திரங்களுடைய முடிவு என்று மகாபாரதத்தினுடைய முடியில பகவான் வேதவியாசர் முடிவு கட்டினார் அப்படிங்கிறார். இந்த இடத்துல தியானத்தை தானே சொன்னார், கீர்த்தனத்தை சொல்லலையே அப்படின்னு ஒரு பூர்வபட்சம் பண்ணிட்டு நாம சித்தாந்தத்துல போதேந்திராள் தியேயோ நாராயண சதா அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால சதா செய்யக்கூடியது கீர்த்தனம், தியானம் செய்யக்கூடியது சில நிமிஷம்தான், சில மணி நேரம்தான், அப்புறம் நிஷ்ட கலைஞ்சுடும், அப்புறம் சதா இருக்காது. கீர்த்தனமோ சதா நடந்துண்டே போயிண்டே பேசிண்டே துஞ்சும் போது அழையின் மின் சொன்ன பிரகாரம் தூங்கும் போது கூட செய்ய முடியுங்கிற சதாங்கிற இந்த பதத்தை எடுத்துண்டு தியேயகாங்கிறதுக்கு கீர்த்தனீயா அப்படின்னே நாம சித்தாந்தம் பண்றார் போதேந்திரார். ஏன்னா முதல்ல கீர்த்தித்தேன்னு பராசரர் முதல்ல கீர்த்தித்தேன்னு முடிச்சிருக்கும் பொழுது அதுவே அந்த கிரமேணையே கீர்த்தனம் வரணும். அதனால தியேயகாங்கிறதுக்கும் கீர்த்தனம் தான் அர்த்தம். ஹரிவம்சத்தினுடைய பூர்த்தியை சொல்றார். ஹரிரேக சதாபியேஜகா பவத்பிஹி சத்வசம்ஸ்திதைஹி ஓமித்யேவம் சதா விப்ராஹ படதே தியாத கேசவம் இது ஹரிவம்சே கைலாச யாத்ராயாம் ஹரிஹி ஏகஹ தியாதவ்யஹ இது உக்தம் மகேஸ்வரேணாபி அப்படின்னு முடிக்கிறார். ஹரி ஒருவனையே மோட்சம் வேணுங்கிற நீங்கள் ஹரி ஒருவனையே தியானம் பண்ணுங்கள். தியானம் பண்றதுக்கு என்ன வழியினால் பட்டனம், கீர்த்தனம். பட்டனம்ங்கிறது கீர்த்தனம். ஏன் அப்படின்னா படந்தோ நாமானி பிரமத பர சிந்தௌ அப்படின்னு சொல்றா இல்லையா நாராயணியத்துல. நாமத்தை படிக்கணும்னு சொல்லுவானேன்னா நாம கானம்னாலும் குரல் வேணும், நாம கீர்த்தனம்னாலும் குரல் வேணும். அது கூட அபேட்சை இல்லை. நாம பட்டனம் ஸ்வரமே இல்லாம ராம ராமன்னு ரெண்டு எழுத்து எழுதி படிக்கிறது மாதிரி சொன்னா கூட பகவான் படம் வியக்தாயாம் வாச்சி, தெளிவா நீ சொல்லிட்டியானால் உனக்கு பகவான் கிடைச்சிருவான் என்று பரமேஸ்வரனே முடிச்சு விட்டார். மூணு பிரமாணம் இங்க முடியும் பொழுது கீர்த்தனத்துல முடியறது. எது? விஷ்ணு புராணம், மகாபாரதம், ஹரிவம்சம். நாலாவது ஆச்சாரியால் சொல்லலே, இருந்தாலும் அடியன் சொல்றேன். நாலாவது ஸ்ரீ பாகவதம். இந்த பாகவதம் முடியும் பொழுது என்ன முடியறதுன்னு பார்க்கணும். இது மூணுலையும் கீர்த்தனம் தானே முடிஞ்சது. பாகவதம் முடியும் பொழுதும் நாம சங்கீர்த்தனம் யஸ்யே சர்வ பாப பிரணாசனம் பிரணாமோ துக்க சமனஹா தம் நமாமி ஹரிம் பரம் என்று சுகதேவர். இது கொள்ளு தாத்தா தாத்தா சுகதேவர், சுகதேவர் அவாத்து பேரனாச்ச, ஸ்ரீ பராசரருடைய பேரன், வியாசருடைய புத்திரன். இதுக்கு ரிஷி பாகவதத்துக்கு ரிஷி சுகர், மகாபாரதத்துக்கு வியாசர், விஷ்ணு புராணத்துக்கு ஸ்ரீ பராசரர். எல்லாரும் ஏகமுகமாக முடிக்கிறது கீர்த்தனீய சதாஹரி, நாம சங்கீர்த்தனம் தான் என்று முடிக்கிறார். ஏதத் சர்வம் அபிப்பிரேத்திய பாஷ்யக்காரன் நிகமனம் பண்றார். ஏதத் சர்வம் அபிப்பிரேத்திய ஏஷமே சர்வதர்மாணாம் தர்மோதிகதமோ மதஹ இத்தியாதிக்ய முக்தம். இப்படி சர்வ சாஸ்திரங்களும் ஏகமுகமாக சொல்றதுனால எல்லா தர்மங்களையும் விட பகவன் நாம சங்கீர்த்தனம் தான் அதிகமான தர்மம் என்று காட்டப்பட்டது.